மரணத்தைக் கண்டு நான் அஞ்சுவதில்லை, ஏனென்றால் நான் இருக்கும் போது மரணம் வரப்போவதில்லை, மரணம் வரும் பொழுது நான் இருக்க போவதில்லை, அதனால் மரணத்தை கண்டு நான் அஞ்சுவதில்லை அப்படின்னு ஒரு அறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது இது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்ம மரணத்தை பத்தி கவலைப்படாம இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை முடிச்சா போதும்பா, இன்னைக்கு பொழுது போனா போதும்பான்னு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது என்னமோ உண்மைதான், அந்த மரணத்தை பத்தி நம்ம கவலைப்படல. ஆனா அதே சமயம் நாம வந்து சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நம்ம அதை சரியா அணுகிறோமா, அதாவது இன்றைய பொழுத முழுதாக நம்ம உணர்ந்து அனுபவித்து வாழ்றோமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற கேள்வி. மரணத்தை கண்டு நம்ம அஞ்ச மாட்டோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எப்படி டீல் பண்றோம், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோம், இதை உணர்த்தக்கூடிய ஒரு அழகான ஜென் கதையை தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஜென் குரு ஒருத்தர் ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ அந்த காட்டுல திடீர்னு அவரை வந்து ஒரு புலி துரத்த ஆரம்பிச்சுது. அந்த புலி கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ஜென் குரு வந்து கொஞ்சம் தூரம் ஓடுறாரு. ஓடி ஒரு மலையுடைய உச்சிக்கு வந்துட்டாரு. அந்த பக்கம் பார்த்தா மிகப்பெரிய ஒரு பள்ளம். அந்த புலி வேற துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கு. இவர் நிக்கிறத பார்த்தா அந்த புலி கொஞ்சம் வெயிட் பண்ணுது, எப்ப படா பாயலான்னு சமயம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பக்கம் அந்த குரு திரும்பி பாக்குறது, அந்த மலைக்கு அந்த பக்கம் மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு தெரியுது. அப்ப அந்த என்னடா பண்றது, இப்ப முன்னாடி போனா புலி இருக்கு, பின்னாடி பள்ளம், எப்படிடா தப்பிக்கிறது, இங்கடா வழி இருக்குன்னு பாக்குறப்போ அந்த பள்ளத்துக்கு கீழே ஒரு கொடி படர்ந்து படர்ந்து போறதா அந்த ஜென் குரு கவனிச்சு அந்த கொடி வழியா இறங்கி இந்த பள்ளத்துல இறங்கி தப்பிச்சிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த கொடியை புடிச்சுக்கிட்டு அந்த பள்ளத்துல மெதுவா இறங்குறாரு அந்த குரு. எப்படியோ அந்த துரத்திட்டு அந்த புலிகிட்ட இருந்து அந்த கொடியை பிடிச்சி இறங்கி இந்த பள்ளத்துல இறங்கி கீழே கொஞ்சம் தூரம் கஷ்டப்பட்டு இறங்கி தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கொடியை பிடிச்சி இறங்கிட்டு இருந்த அந்த குருவுக்கு கொஞ்ச தூரம் இறங்கி வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இருந்து காத்திருந்துச்சு. என்ன அப்படின்னா, கொஞ்ச தூரம் இறங்கிட்டு அவர் கீழே பார்க்கும்போது இந்த பள்ளத்துக்கு கீழே இன்னொரு புலி வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதா பாக்குறார். இப்ப கீழே இறங்கினாலும் இந்த கீழே இருக்கிற புலி அவர் அடிச்சு சாப்பிட்டுரும். மேலே ஏறலாம்னு பார்த்தா மேலேயும் அந்த புலி இவர் இறங்குற வர்றாரா அப்படின்னு சொல்லி இந்த பள்ளத்துக்கு மேல நின்று எட்டி பார்த்துட்டு அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கு. சோ மேலேயும் ஒரு புலி இருக்கு, கீழேயும் ஒரு புலி இருக்கு, என்னடா பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடியவே கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த ஜென் குரு. இந்த கொடியை பிடிச்சிட்டு அவர் என்ன பண்ணலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ அவர் அந்த பிடிச்சிருக்கிற அந்த பாறை பக்கத்துல ஒரு சின்ன பொந்துக்குள்ள இருந்து ஒரு எலி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகுது. இந்த எலி என்னடா எட்டி பாக்குது அப்படின்ட்டு போறப்போ அவர் அப்பதான் அந்த அவர் கையில பிடிச்சிருக்க அந்த கொடியை பாக்குறாரு. அந்த கொடியில நல்ல அழகான பருத்த ரெண்டு ஸ்ட்ராபெரி பழங்கள் இருக்கு. அந்த பழத்தை சாப்பிடுறதுக்கு தான் அந்த எலி வந்துட்டு போகுது அப்படிங்கிறத கவனிக்கிறாரு அந்த ஜென் குரு.
மேல ஒரு புலி சுத்திக்கிட்டு இருக்கு, கீழே ஒரு புலி சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த கொடி நம்ம வெயிட்டை எவ்வளவு நேரம் தாங்கும்னு தெரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒரு புலிட்ட நம்மளுடைய டெத்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இந்த ஸ்ட்ராபெரி பழத்தை பார்க்க எலி வேற வந்துகிட்டு இருக்கு. அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை பார்க்கறதுக்கு எலி வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர் இருக்கிறதுனால அது பயந்து பயந்து போகுது. இப்போ நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? எப்படி இருந்தாலும் டெத்துங்கிறது நம்ம கன்ஃபார்ம்னா நமக்கு அதுலயே பாதி உயிர் போயிருக்கும். நான் பாதி உயிரை நம்ம அதுலயே விட்டுருப்போம். ஆனா அந்த ஜென் குரு என்ன தெரியுமா பண்ணாரு? இந்த எலி இந்த பழத்துக்கு தானே வருது, இந்த பழத்தை சாப்பிடத்தானே வருது, நம்ம அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அந்த சாவ உயிர் போற நேரத்துல இந்த ரணகாலத்திலையும் ஒரு கிளுகிழுப்பு மாதிரி அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை ரெண்டு பழத்தை எடுத்து வாயில போட்டு, ஆஹா இது என்ன இவ்வளவு டேஸ்டா இருக்கு, இந்த டேஸ்டுக்கு தான் அந்த எலி வந்து அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பழத்தோட டேஸ்ட அந்த மனுஷன் ரசிச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, எப்படி பார்த்தாலும் டெத்து கன்ஃபார்ம், மேல ஒரு புலி கீழே ஒரு புலி, கொடி எவ்வளவு நேரம் வெயிட் தாங்கும்னு தெரியல, எப்படி பார்த்தாலும் நம்ம சாகிறது உறுதின்னு தெரிஞ்சாலும் அந்த நேரத்திலையும் அந்த பழத்தை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாரு அப்படின்னா அந்த மனநிலைக்கு பேர் தான் ஜென் அப்படின்னு சொல்றது. இப்ப இந்த கதையை நம்ம பிராக்டிக்கல் லைஃபோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. அந்த மேல இருக்கிற புலி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கடந்த காலம். அந்த புலியிட்ட இருந்து கடந்து நம்ம வந்து கீழே இறங்க போறோம். அதை இருந்து தப்பிச்சு வந்துட்டோம், கீழே இறங்கலாம் அப்படிங்கிறது கீழே இருக்கிறது நம்மளுடைய எதிர்காலம். இந்த எதிர்காலத்தை நோக்கி போறோம். அப்ப அந்த எதிர்காலத்துல கீழே இன்னொரு புலி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதாவது ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம், அதை அடுத்து இன்னொரு புலியும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப அந்த புலிகிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறத கடந்த காலத்துல நம்ம அதை கடந்து வந்தா நம்மளால இன்னொரு புலியும் நம்மளால ஏன் கடக்க முடியாது? இதுதான் நம்பிக்கை. சுருக்கமா சொல்லணும்னா நேற்று என்பது ஒரு வரலாறு, நாளை என்பது கற்பனை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வரலாறு நம்ம கடந்து வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மமதையிலையும் நம்ம இருந்துட முடியாது. அதே சமயம் நாளைக்குங்கிறது இல்ல அப்படின்னு நம்ம இருந்துட முடியாது. நாளைக்கும் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட தான் நாம வந்து கடந்து போகணும். அதே சமயம் இந்த நாளைங்கிற கற்பனையும் நம்ம கடந்து போற காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்களை நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தோஷங்களையும் நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது அந்த நமக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் தான் அந்த ஸ்ட்ராபெரி பழங்கள். அந்த சந்தோஷத்தை நம்ம மிஸ் பண்ணாம அதையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம தலைவர் சொன்ன மாதிரி சாகிற நாள் தெரிஞ்சுட்டா வாழ்ற நாள் நரகமாயிடும் அப்படிங்கிற மாதிரிதான். நாம என்னைக்கு ஒரு நாள் மரணம் நமக்கு வருங்கிறது தெரியும். ஆனா அதை நினைச்சு நம்ம பயந்துட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சவால்களை ஜெயிக்கிறதோட இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் அனுபவிச்சு வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். இந்த பதிவு உங்களுக்கு அதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.